ஜூன் மாதம் பத்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார், உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ராயலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார், அவரே உமக்கு நிழலாவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார். அவர் தம் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக, எங்களை பராமரித்ததற்காக அப்பா, எங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பி எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய உயிரை காக்கின்றீர். தீமை நின்று எங்களுக்கு விடுதலை தருகின்றீர். உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் அப்பா எங்களை விலக்கி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற எங்களுக்கு வல்லமை கொடுக்கின்றீர். இன்றைய நாள் முழுவதும் கூட நாங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களை சாத்தான் கரத்திற்கும் உலகத்தின் கரத்திற்கும் மனிதன் கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்து அணைத்ததற்காக நன்றி. எல்லா விதமான தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்ததற்காக நன்றி. தாயை காட்டிலும் மேலாக, தகப்பனை காட்டிலும் மேலாக, எல்லா உறவுகளை காட்டிலும் மேலாக எங்களை நேசித்ததற்காக நன்றி. எங்களை உம்மை மார்போடு சேர்த்து அணைத்ததற்காக நன்றி. பாவ படுகுழியிலிருந்து எங்களை விடுவித்ததற்காக நன்றி. எங்களுக்கு நேரான பாதையை காட்டி கொடுத்ததற்காக நன்றி. எங்களுக்கான பாதையை நீர் விசாலமாக்கினதற்காக நன்றி. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததற்காக நன்றி. அப்பா, உம்முடைய இரக்கமுள்ள கண்களை எங்கள் மீது பதிய வைத்து எங்களுக்கு ஆலோசனை கொடுத்ததற்காக நன்றி. உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை பற்றி பிடித்ததற்காக நன்றி. உம்முடைய வலிமை மிகு புயத்தினாலும் வலிமை வாய்ந்த கரத்தினாலும் அப்பா எங்களை கரம் பிடித்து நடத்தினதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம். உம்முடைய கரம்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் விரும்புகிற பாதையில் அல்லாமல் நீர் விரும்புகிற பாதையில் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்பா, நாங்கள் விரும்புவது போல எங்கள் திட்டம் போல நாங்கள் நடத்தப்பட்டோம் என்றால் அப்பா பள்ளத்தில் தான் குழியில் தான் தள்ளப்படுவோம் என்பது நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப நீர் எங்களை நடத்தும் பொழுது போராட்டங்கள் இருந்தாலும், வேதனைகள் இருந்தாலும், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை அர்ப்பணிக்கும் பொழுது உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. உம்முடைய திருவுளத்தின்படி எங்களை நீர் நடத்தும் பொழுதுதான் எங்களுக்கு சமாதானம். வலி இருந்தாலும் வேதனை இருந்தாலும் அப்பா, சில ஏற்றுக்கொள்ள முடியாத, நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் அது உம்மால் அனுமதிக்கப்படும் பொழுது அது எங்களுக்கு நன்மையாகவே மாறுகிறது என்பதை நாங்கள் உணர்ந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்படியாகவே இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய திருவுளத்திற்கேற்ப எங்களை நடத்தினதற்காக நன்றி. அநேகரை எங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து நீர் ஆசீர்வாதமாக மாற்றினதற்காக நன்றி. எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி கண்ணீரோடு நாங்கள் ஏறெடுக்கிற ஒரு ஒரு ஜெபத்திற்கும் நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. அப்பா, நீரே வீட்டை கட்டவில்லை என்றால் அதை கட்டுவோருடைய உழைப்பு வீணாகும். ஆண்டவரே, நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் செய்கிற செயலை நீர் இல்லை என்றால், செயலோடு நீர் இல்லை என்றால், எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில் உம்முடைய பிரசன்னம் இல்லை என்றால் அப்பா, நான் நாங்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் நாங்கள் விழித்திருந்தோ, நாங்கள் உழைத்தோ, நாங்கள் எங்களுடைய மனித உழைப்பினால் செய்த காரியங்களோ எல்லாம் வீணாய் போகும். அப்பா, உம்முடைய திருவுளம் இல்லாமல், உம்முடைய உதவி இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமாகிய உம்மிடமிருந்தே எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம் ஐயா. அப்பா, இதோ இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா வாதங்களுக்காகவும் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ இன்றைய நாளிலும் கூட முதல் வாசகத்தின் வழியாக எலியாவுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தெய்வமாய் நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, எலியா இறைவாக்கினர் ஆகாப் அரசனிடம், நான் பணியும் இஸ்ராயலின் கடவுளான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் வாக்கினால் அன்றி வரும் ஆண்டுகளில் பனியோ மழையோ பெய்யாது என்ற வாக்கு வாக்கின் பிரகாரமாகவே அப்பா பனியோ மழையோ பெய்யாமல் போகிறது. ஆனாலும் கூட நீர் எலியாவை போஷிக்கிறீர். ஆமாண்டவரே, உமால தேர்ந்தெடுக்கப்பட்ட அபிஷேகம் செய்யப்பட்ட எலியா இறைவாக்கினுடைய வாக்கை நீர் நிறைவேற்றுகின்றீர். அந்த பஞ்சத்திலும் கூட உம்முடைய மகன் உம்முடைய இறைவாக்கினர் என்பதால் அவரை நீர் போஷிக்கின்றீர். உணவு கொடுக்கும்படி அப்பா, நாடே பசி பட்டினியோடு இருக்கும் பொழுது இறைவாக்கினருக்கு நீர் உணவு கொடுக்கும்படி காகங்களுக்கு கட்டளை இடுகின்றீர். ஆமாண்டவரை, இப்படியாக உம்மால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்களை, உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை எல்லா சூழ்நிலையிலிருந்தும் பாதுகாக்க நீரே எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துகின்றீர். காகங்களுக்கு கட்டளையிட்டு போஷிக்க செய்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூடப்பா பசி பட்டினி இருக்கலாம், துயரங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் இருக்கலாம், நெருக்கடி இருக்கலாம், சொல்ல முடியாத பிரச்சனைகள் எங்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். எலிசாவை எலியாவை போதி போஷித்த கடவுள் நீர், எலியாவிற்கு உணவு தந்த கடவுள் நீர். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய வல்லவராயிருக்கிறீர். கட்டப்பட்ட கட்டப்பட்ட அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாவற்றையும் திறந்துவிட வல்லமையுடையவராயிருக்கிறீர். எலியாவின் செபத்திற்கு பதில் கொடுத்த தெய்வம் எங்களுடைய செபத்திற்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறீர். அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் வருகிறோம். எலியா இறைவாக்கினரை போல உம்மையே நாங்கள் பற்றி கொண்டு வாழ, உம்முடைய முகத்தையே நாங்கள் நோக்கி பார்த்து வாழ, எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா இன்ப துன்பங்களிலும், எல்லா நெருக்கடிகளிலும், எல்லா வேதனைகளிலும் உம்மை மட்டுமே பற்றி கொண்டு உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ நீர் திருவாய் மலர்ந்து கற்பித்த அந்த ஜபத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர் என்று சொல்லி, அப்பா, யார் யாரெல்லாம் உம்முடைய இறையாட்சிக்கு உரியவர்கள் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அப்பா, ஏழையர் என்றால் உம்மை நம்பி உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எல்லாவற்றிலும் உம்முடைய திருவுளத்தை அறிந்து நிறைவேற்றுகிறவர்கள்தான் ஏழைகள். அப்பா, நாங்கள் ஏழைகளாய் உம்மை மட்டுமே நம்பி, யாவே கடவுளாகிய உம்மை மட்டுமே நம்பி, எல்லாவற்றிலும் உம்மையே சார்ந்து கனிவுள்ள இருதயத்தோடு எங்கள் துன்பங்களையும் எங்கள் துயரங்களையும் உமக்காக உம்முடைய இறை ஆட்சியின் மதிப்பீடுகளை கண்முன் கொண்டு, பரலோகத்தை கண்முன் கொண்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நீதியை நிலைநாட்டுகிறவர்களாக, இரக்கம் உடையவர்களாக, பரிசுத்தமுள்ள உள்ளமுடையவர்களாக வாழ அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த மழை பொழிவுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ்பவன் தான் உண்மையான கிறிஸ்தவன் என்பதை நாங்கள் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் விரும்புகிற வாழ்க்கையை நாங்களும் வாழ, எங்களுடைய வாழ்க்கையில உம் நிமித்தமாக நாங்கள் அனுபவிக்கின்ற போராட்டங்கள், விசுவாசத்தின் நிமித்தமாக நாங்கள் அனுபவிக்கின்ற அவமானங்கள், நிந்தைகள் எல்லாவற்றையும் உமக்காக தாங்கிக் கொண்டு உம்மையே கண்முன் கொண்டு ஓட தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. குடும்ப ஆசீர்வாதங்களை, குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான கவலைகளை கொண்டு வருகிற, பிளவுகளை கொண்டு வருகிற, பிரிவுகளை கொண்டு வருகிற, தனிப்பட்ட வாழ்க்கையின் சமாதானத்தை குலைக்கிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுக்குரிய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றையும் வேறறுத்து குடும்பங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால முத்திரையிட்டு தெய்வீக சமாதானத்தினாலே நிரப்புவீராக. அப்பா, எங்களிடம் ஜெபம் கேட்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவரையும் நீர் நடத்தி செல்வீராக. இருதயத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. குடும்பத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. வியாதிகள் இருந்தும் பா போராட்டங்கள் இருந்தும் விடுதலையை நீர் கட்டளையிடுவீராக. உம்முடைய பரலோகத்தை திறந்து பரிசுத்த ஆவியானுடைய பரலோக ஜீவ ஊற்றினால் நீர் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. உலகத்தை போராடி சாத்தானோடு போராடி வெற்றி பெறக்கூடிய பரலோக வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. சத்துருவானவனுக்கு எங்கள் மீது அதிகாரம் இல்லை. நாங்கள் மீட்டெடுக்கப்பட்டவர்கள், உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிற ஜனம், உமக்கு சொந்தமானவர்கள், தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்த திருக்கூட்டத்தினர் என்பதை உணர்ந்தவர்களாக எப்பொழுதும் உம்மை மட்டுமே சார்ந்து வாழ, பரலோகத்தை நோக்கி மட்டுமே எங்கள் கண்களை பதிய வைத்து பரலோகத்திற்கு உரியவர்களாக வாழ நீர் கொடுத்திருக்கிற பரிசுத்தத்தை காத்து கொண்டு அப்பா நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு நீ உதவி செய்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்மா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் தெய்வீக சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அப்பா, குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான அவமானங்கள், நிந்தைகள், கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள் யாவற்றிலிருந்தும் விடுதலை தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமாய் வழிநடத்துவீராக. அப்பா, பள்ளிகள் திறந்து பிள்ளைகள் படிக்க தன்னுடைய படிப்பை தொடருகின்ற இந்த புதிய கல்வி ஆண்டுல பிள்ளைகள் ஞானத்தினாலும் தெய்வ பயத்தினாலும் நிரப்பப்படுவார்களாக. அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இந்த உலகத்திற்குரிய வாழ்க்கையிலும் நீர் விரும்புகிற ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாக உமக்கு மகிமை தருகிற ஒரு வாழ்க்கை வாழ நீர் இரக்கம் பாராட்டுவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில் உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்து உம்முடைய உடனிருப்பை வெளிப்படுத்துவீராக. எல்லா விதமான பாடுகளையும் எல்லா விதமான குடும்ப குடும்ப பிரகாரமான தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை தந்து நீரே உமக்காய் வாழக்கூடிய வல்லமை தருவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.